ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். ஸோ சேர்த்து எழுதுகையிலே இப்போ பார்த்த உடனே போட முடியாமல் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, அதை நான் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான்கு கூட்டல் ஆயிரம், ஆன்சர் வந்து நாலாயிரம். ஸோ ஆப்ஷனில் வந்துட்டு இது நான்கு கூட்டல் ஆயிரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதற்கான கரெக்ட் ஆன்சர் வந்து நாலாயிரம் தான். நெக்ஸ்ட்டு இரண்டு கூட்டல் களம் ஈர்க்களம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து எழுதணும். எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு புணரும். கூலி கூட்டல் ஆள் கூலியாள், இது நார்மலாக உங்களுக்கு தெரியும், உடம்படுமை சேர்ந்து கூலியாள் சொல்லிட்டு வருது. அதே மாதிரி தான் பலா கூட்டல் அருமை இவ்வுங்கிற உடம்படுமை சேர்ந்து பலா வறுமை அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ நெக்ஸ்ட்டு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அஷன் கூட்டல் குடம் அழக்குடம் அப்படின்னு சொல்லிட்டு புணரும். ஸோ நகரம் வந்துட்டு திரிஞ்சு கெட்டு இக்கு வந்துட்டு சேர்ந்து அழக்கூட்டல் அழன் கூட்டல் குடம் அழக்குடம் அப்படின்னு சொல்லிட்டு புணரும். நெக்ஸ்ட்டு கண் கூட்டல் களிறு கற்களிறு அப்படின்னு சொல்லிட்டு புணரும். ஸோ இன் நா வந்துட்டு டாவா திரிஞ்சு கற்களிறு அப்படின்னு சொல்லிட்டு வருது. நெக்ஸ்ட்டு தேன் கூட்டல் குழம்பு தேக்குழ தேன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டும் புணரும். தேக்குழம்பும் கரெக்டு தான், தேங்குழம்பு அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஸோ த்ரீ டைப்ஸ் இருக்குது இதில். ஸோ தேன் கூட்டல் குழம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தேன் குழம்பு அப்படிங்கிறதும் கரெக்டு தான், தேக்குழம்பும் கரெக்டு தான், தேங்குழம்பு அப்படிங்கிறதும் கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு தெங்கு கூட்டல் காய் தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு புணரும். ஸோ காய் அப்படின்னு சொல்லிட்டு வருமொழியில் வந்தாவே தே அப்படிங்கிறது நீண்டு தே அப்படின்னு சொல்லிட்டு மாறி தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு உறிஞ்ச் கூட்டல் கடிது உறிஞ்சு கடிது அப்படின்னு சொல்லிட்டு புணரும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அகம் கூட்டல் கை அங்கை. ஸோ இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, அகம் கூட்டல் கை அங்கை. நெக்ஸ்ட்டு கல் கூட்டல் தீது கற்றீதுன்னு சொன்னாலும் கரெக்டு தான், ஹரிது அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். ஸோ கல் கூட்டல் தீது கற்றீது ஹரிது. எகின் கூட்டல் புல், இது நம்ம ஆல்ரெடி இந்த இளம் குமரனார் சொல்வலம் புக்கில் பார்த்துருப்போம். எகின புல் அல்லது எகினம் புல், ஸோ ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ நான்கு கூட்டல் ஆயிரம் நாலாயிரம், இரண்டு கூட்டல் களம் ஈர்க்களம், எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரம், கூலி கூட்டல் ஆள் கூலியாள், பலா கூட்டல் அருமை பலாவருமை, அஷன் கூட்டல் குடம் அழக்குடம், கண் கூட்டல் களிறு கட்களிறு, தேன் கூட்டல் குழம்பு தேன் குழம்பு தேக்குழம்பு தேங்குழம்பு, தெங்கு கூட்டல் காய் தேங்காய், உறிஞ்சு கூட்டல் கடிது உறிஞ்ச கடிது, அகம் கூட்டல் கை அங்கை, கல் கூட்டல் தீது கற்றீது அல்லது கரிது, எகின் கூட்டல் புல் எகினம் புல் எகினம் புல். ஸோ இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.